இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். விழா தொடக்கத்தில் இந்த சுதந்திரத்திற்கு போராடிய வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினோம். சுதந்திரத்திற்கு பின்பு நாம் மகிழ்ச்சியாக இருப்பதை குறிப்பிட ஒரு பலத்த கரவொலி ஒவ்வொருவரும் எழுப்ப வேண்டும். அதுதான் நாம் சுதந்திரத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடினோம் என்று நினைக்கிறேன். கையோடு எழுப்பலாமா? சுதந்திரம் என்றாலே ஒரு அடிமைத்தனத்திலிருந்து வெளிவந்த நாள். நான் சிந்தித்து பார்த்தேன், நாம் எப்பொழுது அடிமைப்பட்டோம்? ஆங்கிலேயரிடம்தான் அடிமைப்பட்டோமா, அதற்கு முன்னரா என்றால் 1526ஆம் ஆண்டு பாபர் பானிபட் நகரில் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்த அன்று வெளிநாட்டவருக்கு நாம் அடிமையானோம். முகலாய சாம்ராஜ்யம்தான் முதன் முதலில் நம்மளை ஆண்டவர் என்று குறிப்பிட்டால் அது சரியாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அதைத் தொடர்ந்து பல அந்நியர்கள் வந்தார்கள், ஆங்கிலேயர் வந்தார்கள். கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் ஆங்கிலேயரிடம் அடிமைகளாக இருந்து கடந்த 77 ஆண்டுகளுக்கு முன்னர் நாம் சுதந்திரம் அடைந்தோம். எண்ணி பார்த்தேன், நம் சுதந்திர தினம் 15 ஆகஸ்ட், 15ஆம் தேதி ஆகஸ்ட். நமது குடியரசு தினம் 26 ஜனவரி. 15 ஆகஸ்டையும் 26 ஜனவரியும் சேர்த்தால் 1526. நாம் அடிமைப்பட்ட முதல் வருஷத்தை நாம் இரண்டு விழாக்களில் குடியரசு தினமாகவும் சுதந்திர தினமாகவும் கொண்டாடுகிறோம் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். சுதந்திரம் அடைந்து விட்டோம், நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றோமா சிறந்து கொண்டிருக்கின்றோமா என்ற ஐயப்பாடு நமக்கு இருக்கின்றது. எனக்கு இன்று பத்திரிகையில் போட்டிருக்கின்றபடி நான் சுதந்திர தின பேருரை ஆற்ற வேண்டும். அன்பு சகோதரர் பாரி அவர்கள் மிக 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 சிறப்பாக அந்த உரையை ஆற்றி முடித்து விட்டார் என்று நான் கூறிக்கொண்டு, என்னுடைய உரையை அவர் ஆற்றியதால் அவர் உரையை என்னுடைய உரையாக நீங்கள் அனைவரும் அன்புடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ஆற்றியது சுதந்திரத்துக்கு முன் என்ற பகுதியை அவர் பேசினார். சுதந்திரத்திற்கு பின் என்ற பகுதியை நான் இங்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சுதந்திரத்திற்கு பின்பு நாம் வளர்ச்சி அடைந்துள்ளாமா? ஒரு கேள்வி. 40-50 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு 10 ரூபாய் நோட்டின் மதிப்பை நாம் சிந்தித்து பார்த்தால் 10 ரூபாய் நோட்டு வைத்திருப்பவர்களே மிக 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 அரிதானவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் 500 ரூபாய் நோட்டு, அதுதான் நம்மளது நாணயத்தில் அதிகபட்ச மதிப்பு வாய்ந்தது. அதை எல்லோரும் வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக இது ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சியா இல்லையா என்று நான் ஒரு கேள்வியை கேட்கின்றேன். ஒரு மாபெரும் வளர்ச்சியை நாம் அடைந்துள்ளோம். இது நீண்ட நெடுங்காலமாக சென்று வருவதால் நம்மால் அதை நேரடியாக உணர முடியாத சூழலில் இருக்கின்றோம். 40-50 ஆண்டுகளுக்கு முன்னர் சைக்கிள் வைத்திருப்பவர்களே அரிது, கார் என்றால் எண்ணி கூட பார்க்க முடியாது. ஆனால் இந்த 77 ஆண்டுகளில் நாம் எங்கு பார்த்தாலும் வாகனங்கள், எல்லோரும் வசதியாக இருக்கின்றார்கள், எல்லோரும் வீடு கட்டியிருக்கின்றார்கள், வேலை வாய்ப்பு பெற்றிருக்கின்றார்கள், பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வை அடைந்துள்ளார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். என்னுடைய பதிவை நீங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். நமது சுதந்திர இந்தியாவில் எதிர்வரும் காலத்தில் தேவைப்படுவது என்ன என்றால், நான் ஒரு சிறு கதையை மட்டும் கூறி அதனை நான் முடிக்க விரும்புகின்றேன். ஒரு ஊரில் ஹிந்து கோயில் இருந்தது, கிறிஸ்துவர் ஆலயமும் இருந்தது, முகமதியர்கள் மசூதியும் இருந்தது. இந்த மூணு இடங்களிலும் உயரமான கோபுரங்கள் இருந்ததால் மாடப்புறாக்கள் மூன்று இடங்களிலும் வாழ்ந்து வந்தன. அந்த மாடப்புறாக்களை இது இந்து மதத்தை சார்ந்த மாடப்புறா என்றோ, கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த மாடப்புறா என்றோ, முகமதிய இனத்தை சேர்ந்த மாடப்புறா என்றோ யாரும் குறிப்பிட முடியாத சூழல் இருந்தது. எடுத்துக்காட்டாக அந்த ஊரில் ஒரு மகாத்மா காந்தி போன்ற ஒரு பெரியவர் இருந்தார். ஜாதி கலவரம் அடிக்கடி இரு மதத்தினரிடையே ஏற்பட்ட பொழுது அவர் அவர்களை சமாதானப்படுத்தி கொண்டே வந்தார். ஒரு காலகட்டத்தில் அவர்களிடம் ஒற்றுமை ஏற்படாத பொழுது அவர்களை அழைத்து சென்று ஒரு மாலை பொழுதில் ஒரு நீர்த்தேக்கத்தில் அந்த மாடப்புறாக்கள் வந்து நீர் அருந்துவதை காட்டினார். எல்லா மாடப்புறாக்களும் ஒரு வறட்சியான காலம், அந்த ஒரு குட்டையில் தான் அந்த குடிநீர் இருந்தது. அந்த குடிநீருக்கு இந்த பறவைகள் எல்லாம் மூன்று இடத்திலிருந்தும் வந்து நீர் அருந்தின. அப்பொழுது அந்த மகாத்மா காந்தி போன்ற இருந்த அந்த பெரியவர் அந்த மூன்று மத தலைவர்களிடம் கேட்டார், நீங்கள் உங்கள் இந்து மத கோயிலிலிருந்து இந்த குடிநீருக்கு வந்த புறா எது என்று நீங்கள் அடையாளம் காட்ட முடியுமா என்று கேட்டார். அவர் முடியாது என்றார். கிறிஸ்தவ மத அந்த தலைவரிடம், உங்கள் ஆலயத்திலிருந்து வந்து இங்கு நீர் அருந்தும் புறா எது என்று உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா என்று கேட்டார். அவரும் முடியாது என்று சொன்னார். முகமதியரிடம் கேட்டார், அவரும் முடியாது என்றார். ஏனென்றால் இயற்கையில் எல்லாம் ஒருவராக இருந்து நாம் செல்லும் வழியில் ஒரு மதத்தை பின்பற்றி போகும் பொழுது நாம் பிரிந்து விடக்கூடாது, அனைவரும் ஒன்றேதான் என்ற கருத்தை அந்த பெரியவர் எடுத்து சொன்னார். இருந்தாலும் அந்த மூன்று மத தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்கள் மதம்தான் பெரியது, நாங்கள் தான் முக்கியஸ்தர்கள் என்று அவர்கள் வாதாடினார்கள். அப்பொழுது அந்த பெரியவர் ஒரு யுக்தியை கையாண்டார். சரி, உங்கள் இந்துக்களை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் அடையாளமாக நீங்கள் எந்த உருவத்தை கொடுப்பீர்கள் என்றார்கள். உடனே இந்துக்கள் அனைவரும் கூடி பேசி, வேல், முருகனுடைய வேல் ஒரு அருமையான ஒரு அடையாளம், எங்கள் மதத்திற்கு அடையாளம் இந்த வேல் என்று கொடுத்தார்கள். கிறிஸ்தவர்களிடம் போய் கேட்டார்கள். அவர்கள் எங்களுக்கு சிலுவைதான் எங்களுக்கு அடையாளம், எனவே ஒரு சிலுவையை அவர்கள் நல்ல ஒரு மரத்தில் செய்து தங்க முலாமெல்லாம் பூசி அவர்கள் கொடுத்தார்கள். கிறிஸ்தவர்களிடம் போய் கேட்டார்கள், எங்களுக்கு பிறை நிலவுதான் எங்களுக்கு அடையாளம், எனவே பிறையை நாங்கள் செய்து தருகின்றோம். ஒரு வாரம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு மதத்தினரும் அவர்கள் திறமையான கைவினைகளை வைத்து அந்த சின்னங்களை உருவாக்கினார்கள். மிக அழகான ஒரு வேல், மிக அழகான ஒரு சிலுவை, மிக அழகான ஒரு நிலா. இந்த மூன்று சின்னங்களையும் அந்த பெரியவரிடம் வந்து கொடுத்த பொழுது அவர், வாருங்கள், இன்று மாலை நாம் எல்லோரும் அருகில் உள்ள மலை உச்சிக்கு செல்வோம், அந்த உச்சியில் போய் நான் உங்களுக்கு ஒரு உண்மையை புலப்படுத்துகிறேன் என்று கூறி அவர்களை அந்த பெரியவர் அழைத்துக் கொண்டு சென்றார். அந்த மதத்தை சேர்ந்தவர்களும் அவர்கள் பின்னால் சென்றார்கள். அந்த மலை உச்சியில் சிகரத்தில் போனவுடன் அந்த வேலை அந்த இந்து மத அந்த தலைவரை வைத்து, இந்த இடத்தில் நீங்கள் உங்கள் வேலை ஊண்டுங்கள் என்று சொன்னார். அந்த தரையில் அந்த வேல் ஊண்டப்பட்டது. அதற்கு அருகில் சிலுவை ஊண்டப்பட்டது. அதற்கு அருகில் நிலவு ஊண்டப்பட்டது. இந்த மூன்றையும் ஊண்டியவுடன், வாருங்கள் எல்லோரும் திரும்பி செல்வோம், நாளை காலை நாம் அதிகாலையில் இங்கு வந்து பார்க்கும் பொழுது எது உண்மை என்பது, எது மிக பெரியது என்பது நமக்கு தெரியும் என்று அந்த பெரியவர் அந்த மூவரையும் மற்றவர்களையும் அழைத்துக் கொண்டு மலைக்கு கீழே சென்றார். அதிகாலை 5 மணிக்கெல்லாம் எழுந்து அனைவரும் திரளாக கிராம மக்களே பெரும்பாலானோர் அந்த மலை உச்சிக்கு வந்து காத்திருந்தார்கள். பெரியவர் சொன்னார், காத்திருங்கள் காத்திருங்கள், சூரிய உதயம் வரை நீங்கள் காத்திருங்கள் என்றார். சூரியன் உதயமானது 6 மணிக்கு. 6 மணிக்கு உதயமானவுடன் சிறிது நேரமானவுடன் அந்த பொருட்களின் நிழல் தரையில் விழுந்தது. அப்பொழுது அந்த பெரியவர் சுட்டிக்காட்டினார், இந்துக்கள் கொண்டு வந்த வேல் அதனுடைய நிழல் கருப்பாகத்தான் இருக்கின்றது. சிலுவையை கொண்டு வந்த கிறிஸ்துவர்களின் அந்த சின்னத்தின் நிழல் கருப்பாகத்தான் இருக்கின்றது. நிலவை கொண்டு வந்து வைத்த முகமதியர்களின் சின்னம் கருப்பாகத்தான் இருக்கிறது. இந்த நிழல்கள் தான் நிஜம். இது மூன்றும் ஒரே நிறத்தில் இருக்கின்றது. நீங்கள் சிலுவையை தங்க நிறத்திலும், நிலாவை வெள்ளி நிறத்திலும், முருகன் இதை பல வண்ணத்திலும் நீங்கள் தீட்டி வந்தாலும் நமது கண்களுக்குத்தான் அந்த நிறங்களே தவிர உண்மையில் அவை எல்லாம் ஒரே நிறம்தான், ஒரே மதம்தான் என்பதை எடுத்து கூறினார்கள். அதை அவர்கள் அனைவரும் புரிந்து கொண்டு அவர் சொன்னார், இதுவரை நீங்கள் மதம் பிடித்தவர்களாக இருந்தீர்கள், இனிமேல் மதம் பிடிக்காதவர்களாக இருக்க வேண்டும் என்று அறிவுரையை கூறி அவர்களை அழைத்து வந்தார்கள். அன்று முதல் அந்த கிராமத்தில் எந்தவித மத வேறுபாடோ ஜாதி வேறுபாடோ இன வேறுபாடோ இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள் என்பதை நான் இந்த தருணத்தில் நான் இந்த கதையை சொல்வதற்கு காரணம் என்ன என்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும். நாம் இந்த கதையின் தத்துவத்தை, உண்மையை நாம் உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக மென்மேலும் உயர்வோம், வளர்வோம் என்று இந்த தருணத்தில் கூறுகிறேன். அன்பு மாணவ மாணவியர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் நிச்சயமாக ஒரு கருத்தை சொல்ல வேண்டும். மாணவ மாணவியர்கள் என்றால் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்பதை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். மாதா, பிதா, குரு, தெய்வம். நாம் அவர்களை அந்த தெய்வம் இருக்க வேண்டிய இடத்தில் வைத்திருக்கின்றோமாதான் என்னுடைய கேள்வி. தாய் தந்தையரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவதை வெட்கப்பட்டு கொண்டு பல இளைஞர்கள் செய்வதில்லை. தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தை பெற்ற குழந்தைகள் தான் மென்மேலும் உயர்ந்து வளர்ந்து சிறக்கின்றார்கள். அதுபோல் குருவின் ஆசீர்வாதம் பெற்ற மாணவர்கள் தான் உயர்ந்து சிறந்து அவர்களில் வாழ்க்கையில் முன்னேறுகின்றார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற இந்த தாரக மந்திரத்தை உங்கள் நெஞ்சில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் பெற்றோர்களிடம் நீங்கள் வணங்கி ஆசி பெற்று அந்த நாளை தொடங்கினால் அந்த நாள் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமையும் என்று நான் உறுதிப்படுத்திக் கூறுகின்றேன். அதேபோல் உங்கள் ஆசான்கள், ஆசிரியர்கள், அவர்களை நீங்கள் நெஞ்சார மதித்து அவர்கள் அறிவுரையை கேட்டு நீங்கள் நடந்தால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக உயரும், சிறக்கும் என்று கூறி நமது நாட்டுக்கு பயனுள்ள குடிமகனாக நீங்கள் ஆக வேண்டும் என்றால் இந்த தத்துவத்தை நீங்கள் கடைபிடித்தாலே நிச்சயமாக மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற தத்துவத்தை நீங்கள் நெஞ்சார கடைபிடித்து வழி நடந்தால் உங்களுக்கு எல்லா உயர்வுகளும் கிடைக்கும் என்று நான் இந்த தருணத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஐயா பெரியவர் கே.வி. குப்புசாமி அவர்கள் இந்த நகரில் இல்லை. அதன் இல்லாவிட்டால் அவரை நிச்சயமாக இந்த விழாவிற்கு, இந்த முக்கியமான விழாவிற்கு அழைத்து வர வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். அவசர காலமாக அவர் வெளியூர் சென்றுள்ளதால் அவர் வரவில்லை. ஆனால் இந்த மாபெரும் கல்லூரி அமைப்பின் தூண்களாக விளங்கும் அனைவரும் இங்கு இருக்கின்றார்கள். ஆசிரியர் பெருந்தகை மக்கள் இருக்கின்றார்கள், மாணவ மாணவிகள் இங்கு இருக்கின்றார்கள். அனைவரிடமும் இந்த நன்னாளில் நான் உரையாற்றும் இந்த வாய்ப்பை நான் பெருமையாக கருதுகின்றேன். நான் IAS பணியில் இருந்த பொழுது 38 ஆண்டுகளில் பல முறை நான் இந்த கொடிகளை சுதந்திர தினத்திலும் குடியரசு தினத்திலும் ஏற்றியிருக்கிறேன். பல மேடைகளில் பேசியிருக்கின்றார். இருந்தாலும் இன்றைய தினம் நான் இந்த கொடி ஏற்றி வைத்ததில் மிக்க பெருமை அடைகின்றேன் என்று நான் பதிவு செய்கின்றேன். ஏனென்றால் கல்வி தந்தை என்று கூறக்கூடிய நமது ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டிய இவ்வளவு பெரிய கல்வி சாம்ராஜ்யத்தில் நானும் ஒரு ஆலோசகராக இருந்து சிறு சிறு கருத்துக்களை கூறுவதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நமது இந்திய சுதந்திர திருநாளின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து ஐயா அவர்களின் ஆசி உங்களுக்கு முழுமையாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Shuttle badminton winners John Thomas D, Sridhar M, Kadirvel K, Department of Mechanical Engineering. Shuttle badminton winners John Thomas, Kadirvel, Sridhar, Department of Mechanical Engineering. Next event, Carom for men, runners Sailesh V, Muhammad Haris, Muhammad Nawaz, Department of Computer Engineering. Thank you, sir. I request our college Executive Director, Mr. Srivasan sir, please MRP, Department of Electrical and Electronics Engineering.
Thank you, sir. Sri Raghavesan Iyer, Department of Electrical and Electronics Engineering. Chess runners, Divakaran K, Virupanand, Sri Raghavesan Iyer. Chess winners, Sri Surya, Hari Pradeep, Rajasekar S, Department of Mechanical Engineering and Diploma in Computer Engineering. Shuttle badminton winner, Diviksha V and Aparna R. Thank you, ma'am. Next, I call upon Mr. Karpannan sir. Please distribute the prize for our students. Carom runners, Diviksha V, Akasna G, Gopika G. Carom winners, Aparna R, Aarti RT and Sandhya K, Department of Computer Engineering.